மகரம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் அவரது தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் சேர்க்கை பெறுகிறார். ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியுடன் சேர்க்கை பெறுவதால் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் எளிதாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சூரியன் புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார ரீதியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் மற்றும் சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான சனியின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தற்போது சனியுடன் சேர்க்கை பெறுவது என்பது அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சார விதியின் அடிப்படையில் ராசிக்கு ஜென்மராசியில் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட சூரியன் தற்போது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானத்திற்குள் புதனுடனும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடனும் சேர்க்கை பெறுவது என்பது மிகப்பெரிய அளவிலான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்லபல நிகழ்வுகளுக்கு அஸ்திவாரம் போடுகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் சூரியனும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சுபபலம் பெற்ற புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சூரிய புதாதிபத்தியோகம் பலமாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக விலகுவதோடு மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்கும் பணவரவுகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்ற மனதிற்கு பிடித்த நல்ல புதிய வேலைவாய்ப்பு உங்களை தேடி வரும். வெகுகாலங்களாக உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருந்த காரிய தடைகள் தாமதங்கள் நீங்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதிற்கு பிடித்த வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் போன்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாட்டு விசா உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் இந்த நேரத்தில் நீங்கி முன்னேற்ற வழியில் பயணிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டிற்கு சென்று சரியான விதத்தில் விசா இல்லாமல் பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றில் சுமூகமான தீர்வு கிடைத்து மிகச்சிறப்பான மாறுதல்களை நன்மைகளை முன்னேற்றங்களை கண்டிப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது.
மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் கண்டிப்பாக சூரியன் அஸ்திவாரங்களை போட்டுக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அலைச்சல்களும் பணிச்சுமைகளும் மன உளைச்சல்களும் மேலும் பல பெரும்பான்மையான சிக்கல்கள் சிரமங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் நினைத்த திட்டமிட்ட பணிகளை நினைத்தபடியே நினைத்த அடுத்த கணமே செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அரசியல் துறை கலைத்துறையில் பெயர் புகழ் போன்றவற்றை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மட்டுமில்லாமல் பாராட்டுகளையும் விருதுகளையும் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தயாரிப்புகளில் சிறப்பு வாய்ந்த மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றி காண முடியும். என்பது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. விவசாயத்திலும் கால்நடை வளர்ப்பிலும் இதுவரையில் இல்லாத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு சூரியன் விலகுவதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச்சுமைகள் என அனைத்தும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் முழுவதுமாக நீங்குவதோடு நல்லபல நன்மைகளுக்கு முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறப்பான சந்தர்ப்பமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் மற்றும் சனியின் இணைவு என்பது ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் மட்டுமில்லாமல் இதை தொடர்ந்து அடுத்த மாதத்தில் மிகவும் பலமாக சூரியன் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சனியோடு மறுபடியும் சேர்க்கை பெற்று ராசிக்கு மூன்றாமிடமான முன்னேற்றங்களை அமோகமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரியனும் சனியும் அமோகமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில்தான் பயணிப்பார்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறப்பான தருணங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு இரண்டாமிடத்தில் சூரியனும் சனியும் புதனும் சேர்க்கை பெற்று மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். முற்றுப்புள்ளி. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமையும். இன்னும் சொல்லப்போனால் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் சனி ராசிக்கு மூன்றாமிடத்திற்கு செல்வதால் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த ஏழரை சனி தாக்கங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் சனி அடுத்த ராசிக்கு போவதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாக அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியன் சனியோடு மற்றும் புதனோடு சேர்க்கை பெறுவதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிக்கு இரண்டாமிடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பம் ரீதியாக இருந்து கொண்டிருந்த தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் இழப்புகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றிகள் எந்தவிதமான தடை தாமதங்களுமில்லாமல் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதை நினைத்தாலும் எதை திட்டமிட்டாலும் நீங்கள் நினைத்த திட்டமிட்ட நேரத்தில் இதுவரையில் செய்ய முடியாமல் இருந்த மனவருத்தங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாறுதல்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. ஏனெனில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து காண்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டு முடிக்கவே முடியாமல் பாதியில் நின்று போன பணிகளை கூட இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து காண்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்த பழைய பிரச்சனைகள் தலைதூக்கிக் கொண்டு இருந்த நிலையில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு வாக்காதிபதியாக குடும்பாதிபதியாக தனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று தனஸ்தானத்திற்குள்ளேயே பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவருடன் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடைகள் தாமதங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார். கோச்சார விதியின் அடிப்படையில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் சூரியனும் சேர்க்கை பெறுவது என்பது சாதகமில்லாத சூழ்நிலையாக கருதப்படுகிறது என்றாலும் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும் இடம் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் என்பதாலும் இந்த இரண்டு கிரகநிலைகளுடன் சுபபலம் பெற்ற புதனும் சேர்க்கை பெறுவதாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் காரியத்தடை தாமதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது.
ஏனெனில் சூரியன் மற்றும் சனிக்கு சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே இந்த சூரியன் சனி புதன் சேர்க்கை பெறுவது என்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு வாரி வழங்குகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியனின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய சனியும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூரியன் சனியை பகைகிரகமாக பார்த்தாலும் சனி சூரியனை பகைகிரகமாக பார்த்தாலும் இந்த இரண்டு கிரகங்களும் புதனை நட்பு கிரகமாக கருதுகின்றனர். இந்த புதனும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் சூரியன் சனி புதன் போன்ற மூன்று கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரமென்பது மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நிச்சயமாக அஸ்திவாரமிடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை இந்த மூன்று கிரகநிலைகளும் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களை நிச்சயமாக மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் எளிதில் சந்திப்பதற்கான அருமையான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எவ்வளவுதான் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டாலும் ஒரு சில நேரங்களில் வீண் விரயச் செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனால் நன்கு திட்டமிட்டு முன்கூட்டியே கணித்து செயல்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனாவசியமான வீண் விரயச் செலவுகள் எல்லாவற்றையும் சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை என்பதை ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்படிப்பட்ட செயலாக இருந்தாலும் நன்கு திட்டமிட்டு கணித்து அவற்றால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளை அலசி ஆராய்ந்து பார்த்து செயலாக்கம் செய்யும்போது மிக பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரியத்தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையில் சூரியன் உதிக்கும்போது சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள்.